திருச்சிற்றம்பலம். வஞ்சமன தாயை புணர்ந்த மகன் தந்தைதனை வதைத்த தீய பழி தீர்த்தவருள் சீர்போற்றி. இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து இருபத்தி ஆறாவது TIRUVILAIYAADAL, மாபாதகம் தீர்த்த படலம். வடநாட்டில் அவந்திங்கிற ஒரு ஊரில் வந்து நல்ல வேதம் கற்றுக்கிட்ட ஒரு அந்தணர் இருந்தார். அவருக்கு ஒரு மனைவி. அந்த மனைவி ரொம்ப அழகாக உள்ளவங்க இருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு பையன். ஆனால் அந்த பையன் வந்து ரொம்ப கொடிய ப கொடியவனாக இருந்தாப்புல. எல்லா தீய காரியங்களையும் பண்ணிட்டு வந்தாப்புல. மிகுந்த காம பித்தனுடையவனாக இருந்தாப்புல. தன் தாயை கூட வந்து காம பார்வையில தான் வந்து அவன் பார்த்துக்கிட்டு இருந்தாப்புல. அந்த ஆசையை பூர்த்தி பண்றதுக்கு தன்னுடைய அப்பாவையே கொன்ன போயிட்டாப்புல. இதை கண்டிச்ச அப்பாவை தலையை வெட்டி கொன்னுட்டாப்புல. தாயை கூட்டிட்டு வெளியூர்ல போய் நம்ம சந்தோஷமா வாழலாம் அப்படின்னு சொல்லி தாயை கூட்டி புறப்பட்டாப்புல. போற வழியில கள்வர்கள் எல்லாம் வந்து இவங்க கிட்ட இருந்தது எல்லாத்தையும் பிடுங்கி எடுத்துட்டு போய் அந்த அழகான பெண்ணையும் கூட்டிட்டு போயிட்டாங்க. இவன் ஒன்றும் இல்லாம அப்படியே நின்னாப்புல. தா தந்தையை கொன்னதுனால பிரம்மகத்தி தோஷம் வந்து இவரை தொத்துக்கிட்டு இருந்துச்சு. எப்படி அதுல இருந்து நீங்கிறதுன்னு தெரியாம சிவனை வேண்டிக்கிட்டு நாடு ஃபுல்லா சுத்திக்கிட்டு இருந்தாரு. ஆனா பிரம்மகத்தி தோஷம் வந்து அவரை தொடர்ந்து வந்துகிட்டே இருந்துச்சு. எப்படியாவது அந்த பிரம்மகத்தி தோஷத்துல இருந்து அவருக்கு நிவர்த்தி கிடைக்கணும்னு சொல்லி சிவபெருமானை வேண்டிக்கிட்டே இருந்து கடைசியில MADURAI க்கு வந்து சேர்ந்தாரு. MADURAI சிவபெருமான் வந்து இவருக்கு வந்து எப்படியாவது அந்த பிரம்மகத்தி தோஷத்துல இருந்து அவருக்கு தீர்வு கொடுக்கணும் அப்படின்னு எண்ணி சுந்தரேச பெருமான் வந்து ஒரு வேடனுடைய வேடம் தாங்கி MEENAKSHI அம்மையை வந்து ஒரு வேடனோட மனைவி வேடத்தை தாங்கி ரெண்டு பேரும் வந்து கிழக்கு கோபுரத்துல வந்து சொக்கட்டான் விளையாண்டுகிட்டு இருந்தாங்க. அந்த பையன் இங்கு அந்த வழியா வந்துகிட்டு இருந்த போது MEENAKSHI அம்மை வந்து அவங்கள பார்த்ததுலேயே அவனோட பாதி பார்வை நீங்கி போச்சு. அப்புறம் வேடன் ரூபத்துல இருந்த சுந்தரேச பெருமான் வந்து அவர்கிட்ட சொன்னாரு, நீ வந்து ஆலயத்தை உள்ள இருக்கிற நிர்மாலய தொட்டியில காலையில குளிச்சுட்டு டெய்லி நூத்தி எட்டு முறை கோயிலை அங்க பிரதட்சணம் பண்ணிட்டு சிவனடியார்களுக்கு எல்லாம் சேவை பண்ணிட்டு இங்க இருக்கிற பசுமடத்துல இருக்க மாட்டுக்கெல்லாம் அருகம்புல்லு கொடுத்துட்டு கோயிலில் இருக்கிற எல்லா மூர்த்திகளையும் மும்முறை பூஜை செய்து வழிபட்டு வந்தா, பிச்சை ஏந்தி ஒரு நேரம் மட்டும் உணவு உண்டு வந்தா உன்னோட பிரம்மகத்தி தோஷம் நீங்கும் அப்படின்னு சொன்னாரு. அந்த பையனும் அதே மாதிரி எல்லாமே செஞ்சாப்புல. பிரம்மகத்தி தோஷம் நீங்குச்சு.
சிவபெருமான வணங்கி வடமொழியில் பல தோத்திரங்கள் செய்தார், இன்பமோட வாழ்ந்தார். ஆபாவி அன்னையை தோய்ந்த அப்பனை கொன்றான் கொடிய மாபாதக தீர்த்த வள்ளல் சொக்கர் அம்மானை மாபாதக தீர்ந்த வள்ளல் சொக்க ராமாகில் சாவமலை யாயவர் பால் சார்ந்ததே அம்மானே சாராதோ சத்தியந்த பாக நின்றால் அம்மானே. திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பரமேஸ்வர ஹரஹர மகாதேவ. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றியோம்.